ம் ஆமாண்டி, ஊர் ஞாபகம் வந்துருச்சு.
என்னடி ஊரு கிளம்பிட்டியா? ஆமா, அப்படி என்னதான் இருக்கு உங்க ஊர்ல?
எல்லாமே இருக்குடி. கண்ணுக்கு குளிர்ச்சியான பச்சை பசேல்னு வயல்வெளி, காதுக்கு இனிமையான பறவைகளோட ஓசை, மாசற்ற காத்து, தேன் மாதிரி இனிக்கிற குடி தண்ணீர், இப்படி எல்லாமே இருக்கு.
ஹேய் போதுண்டி, ரொம்ப அளக்காத. இங்க பாருங்கடி, இவ ரொம்ப சொன்னேன்டா. போன தடவை இவ கூட நான் ஊருக்கு போயிருந்தேன். ஆனா அங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது ஏன்டா அங்க போனோன்னு.
ஏன் இவ சொன்னது எதுவும் அங்க இல்லையா?
ம், எல்லாமே இருந்துச்சு. ஆனா முக்கியமானது ஒண்ணுதான் இல்ல.
முக்கியமானதா? என்னடி அது?
அவளை எழுப்புமா.
ஏய் ராணி, ராணி எழுந்துரு, எழுந்துரு ராணி, எழுந்துரு, சொல்றவா.
ம், எதுக்குடி எழுப்புன?
இந்த வந்து கொடுத்ததுல கக்குசும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இதுக்கெல்லாம் என்னைக்கு தான் விமோச்சனம் பிறக்குமோ? போங்கம்மா.
ஏய், விடியறதுக்குள்ள எங்கடி கூட்டிட்டு போற?
ஆ
டாய்லெட்டுக்கு தான்.
டாய்லெட்டுக்கா?
ஆமாண்டி, எங்க நிறைய பேர் வீட்டுல டாய்லெட் வசதியே கிடையாது.
ஹேய்,
சீக்கிரமா குளிச்சுட்டு வாங்கம்மா. ஏய், என்னடா என்ன வேடிக்கை பாக்குற? பொண்டு பொண்ணுங்க குளிக்கிறாங்கல்ல.
போதும், நிறுத்துங்கடி. இவ சொன்னான்னு சிரிக்கிறீங்களே, இப்பவே கிளம்பி என் கூட ஊருக்கு வாங்க. வந்து பார்த்ததுக்கு அப்புறம் சிரிக்கலாமா வேண்டாமான்னு நீங்களே முடிவு பண்ணுங்க. வாங்கடி.
அத்தை, ரேஷனுக்கு போயிட்டு வந்துடுறேன், கொஞ்சம் அடுப்பு பாத்துக்கங்க.
என்னம்மா? சரிம்மா, நீ போயிட்டு வா.
அம்மா, அப்பத்தா
நித்யா,
ஆய் நித்யா கண்ணு,
வாங்க.
நித்யா, வா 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 வா.
வா கண்ணு.
எப்படிம்மா இருக்க ராணி?
நல்லா இருக்கேன் ஆண்டி.
வாங்க. இவங்க எல்லாம் யாரு, உன் கூட படிக்கிறவங்களா?
ஆமாம்மா.
என்ன வாலு வந்துட்டியா? வா வா, உன்னை பம்பு செட்டை வச்சு முக்கறேன்.
அப்பத்தா எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன். ஆமா, நீ என்ன ஒழுங்கா சாப்பிடுறது இல்லையா? அப்படி இழைச்சு போய் கிடக்க.
நான் நல்லா தான் சாப்பிடுறேன் அப்பத்தா. குடு.
என்னத்த சாப்பிட்டியோ? சரி சரி, நீங்க எல்லாம் என்ன சாப்பிடுறீங்க? காப்பியா டீயா? பொண்ணம்மா போய் பால் வாங்கிட்டு வா.
ம், சரி அத்தை.
அம்மா இருமா, அப்பத்தா அவசரப்படாதீங்க, இவங்க இன்னும் ரெண்டு நாளைக்கு இங்கதான் இருக்க போறாங்க, நிதானமா கவனிச்சுக்கலாம்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் இருந்து ஊரை சுத்தி பார்த்துட்டு போங்க.
அதுக்கு தானே பாட்டி வந்திருக்கோம். அதுவும் போன தடவை போனமே, அத மறக்க முடியுமா? விடிய கால டாய்லெட்டு,
நீ எதை சொல்றேன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. இந்த தடவை நீ ஏமாறதான் போற. ம்
அதையும் தான் பாப்போம்.
அத்தை, பிள்ளைங்களெல்லாம் கூட்டிட்டு போய் காலை கடனை முடிச்சிட்டு அப்படியே குளிக்க வச்சு கூட்டிட்டு வாங்க. நான் அதுக்குள்ள சாப்பாடு பண்ணிடுறேன், சரியா?
சரிம்மா, போய் துணியை மாட்டிக்கிட்டு வாங்க.
ம்
ராணி, எங்க ஊர் இப்ப ரொம்ப மாறி போச்சு.
ம், அப்படியா? ஒருங்கிணைந்த மகளிர் சுகாதார வளாகம் அப்படின்னா?
எம்மாடி, முட்டி வலி வேறம்மா.
உள்ள வந்துதான் பாரேன்.
அப்ப எம்மாடி, எங்க இதுங்க? ஏன் எல்லாரும் அங்கே நிக்கிறீங்க?
வாங்க.
வாங்க வாங்க.
வந்துகிட்டே இருக்கோம் பாட்டி.
வா.
நித்யா கண்ணு, எல்லாத்தையும் சுத்தி காட்டு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ம் பாருங்க
Hi western toilet,
பாருங்க,
ம், super D.
hi bathroom. என்னடி டைல்ஸ்லாம் போட்டிருக்காங்க?
இங்க பாருங்கடி, எவ்வளவு நீட்டா இருக்குன்னு. எல்லா ரூம்லயும் பக்கெட்டு மக்கு எல்லாமே இருக்கு.
தொட்டி பூரா தண்ணி இருக்கு, தண்ணிக்கும் பஞ்சம் இல்ல. ம் இப்ப சொல்லுங்கடி, எங்க ஊர்ல டாய்லெட் வசதி இருக்கா இல்லையா?
ம், இருக்கு
இருக்கு இருக்கு.
பாத்ரூம்
இருக்கு. ஆனா போன தடவை வந்தப்போ இதெல்லாம் இல்லையேடி.
ஆ இருந்துச்சு, ஆனா நாம பயன்படுத்துற அளவுக்கு சரியா பராமரிக்கப்படல. உள்ள போகவே பயமா இருந்துச்சு. ஆனா இப்போ நம்ம தமிழக முதலமைச்சரோட உத்தரவுப்படி தமிழ்நாட்டுல இருக்கிற ஒவ்வொரு பஞ்சாயத்துலயும் இத மறுசீரமைப்பு செஞ்சு நம்ம மாதிரியான மகளிருக்கு ஒரு வரப்பிரசாதமா கொடுத்திருக்காங்கன்னே சொல்லலாம்.
ம், ஏண்டி டாய்லெட்ல இந்தியன் ஸ்டைலும் இருக்கு, வெஸ்டர்ன் ஸ்டைலும் இருக்கு, ஏன் அப்படி?
இந்தியன் ஸ்டைல் நம்மள மாதிரி பெண்களுக்கு, வெஸ்டர்ன் ஸ்டைல் கர்ப்பிணிகளுக்கும், உட்கார்ந்து எந்திரிக்க முடியாத வயசானவங்களுக்கும், அப்புறம் மாற்றுத்திறனாளிகளுக்கும்.
ஓஹோ,
குடிமானத்தை புடிச்சுக்கிட்டு எழுந்திருக்கிறது வசதியா இருக்கு. அம்மாடி நித்யா, இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. என்ன மாதிரி வயசானவங்களாம் இந்த மாதிரி உயரமா உட்காந்துட்டு போறதுல எவ்வளவு வசதியா இருக்கு தெரியுமா?
என்னடி இது சின்ன ரூம் மாதிரி இருக்கு
இது இன்சினரேட்டர் ரூம்.
அப்படின்னா?
மாதவிடாய் நாப்கின்களை, அதாண்டி மென்சஸ் டைம் நாப்கின்களை எரிக்கிற இடம்.
ஓஹோ,
என்னடி புரியலையா?
ம்,
நாம நகரத்துல மென்சஸ் டைம்ல யூஸ் பண்ற நாப்கின்களை என்ன பண்ணுவோம்? அப்படியே குப்பை தொட்டியில போட்டுருவோம். இன்னும் சில பேரு டாய்லெட்லயே போட்டுருவாங்க. அதனால டிரைனேஜ் அடைச்சு தெருவெல்லாம் சாக்கடை வழிஞ்சு சுகாதார கேடு கூட வருது. ஆனா இங்க அப்படி செய்யாம இந்த அறையில கொண்டு வந்து போட்டுருவோம். எல்லாத்தையும் மொத்தமா எரிச்சிருவாங்க. சுகாதாரத்துக்கும் கேடு வராது. அதுக்குதான் இது.
Super D.
இப்ப பத்தியா எவ்வளவு வசதி எல்லாம் வந்துருச்சுன்னு. வாங்க வாங்க.
வாங்க.
என்ன என்ன அப்படி பாக்குறீங்க? குளிக்கிற தண்ணி, துவைக்கிற தண்ணி இதெல்லாம் வீணாக்காம வாய்க்கா மூலியமா பொது இடத்துல இருக்க கொடி செடிங்களுக்கெல்லாம் பாயிரா மாதிரி செஞ்சிருக்கோம்.
ம், சூப்பர் பாட்டி.
எப்படி?
அம்மா எல்லாம் சரி, தண்ணிக்கு என்ன பண்றீங்க?
கொஞ்சம் மேல பாருடி, அங்க தொட்டி இருக்கு, இங்க மோட்டார் இருக்கு. ஸ்விட்ச் போட்டா குழாயில தண்ணி வந்துரும்.
வாவ், வெரி நைஸ் டி. நீ சொல்றது கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்க கிராமத்தை பத்தி சொன்னதெல்லாம் நான் வாபஸ் வாங்கிக்கிறேன்.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். ஆனா இவ்ளோ சுத்தமா இதெல்லாம் எப்படி பராமரிக்கிறாங்க?
அதுவா, அந்த வேலைய பஞ்சாயத்து நிர்வாகம் மகளிர் சுய உதவி குழுக்கள் கிட்ட ஒப்படைச்சிருக்கு.
மகளிர் சுய உதவி குழுவா? அதான் இவ்ளோ சுத்தமா இருக்கு.
அடாடாடாடா, இப்படியே பேசிட்டு இருந்தா எப்படி? முதல்ல யார் போய் குளிக்க போறீங்க? பாத்து.
மகளிர் வளாகம் இது மகிழும் வளாகம், பெண்களோட மானம் காக்க வந்த வளாகம். எத்தனையோ விஷயங்கள் இதிலேதான் இருக்கு, பெண்களோட சிரமங்கள் தொலைஞ்சிருக்கு. ஆண்களை பார்த்து கூச்சப்பட வேணாம், அவசரத்தை அடக்கி அல்லல் பட வேணாம், இரவு நேரத்துல கவலைப்பட வேணாம், விளக்குகள் இருக்கு பயப்பட வேணாம். ஒளிந்து ஒளிந்து குளித்த பெண்ணே உனக்கும் உண்டு குளியலறை. அடிச்சு பிழிஞ்சு துணிகளை துவைக்க இருக்கு இங்கே கல்லு மேடை. வாங்க வாங்க வளாகம் வாங்க, உங்களோட தேவைகளை தீர்த்துக்க வாங்க. மகளிர் வளாகம் இது மகிழும் வளாகம், பெண்களோட மானம் காக்க வந்த வளாகம்.